கெட்ட வார்த்தையில் என்னை திட்டிய கடைக்காரன் எதுக்கு திட்டுனா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கால் எடுக்காததால் ஆர்டரும் கேன்சல், நம்மளுடைய அக்கௌண்ட்டும் 1 hour hold. ஓகேவா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன்.
ஹலோ,
ரெஸ்டாரண்ட்லேருந்து பேசுகிறேங்க. ஆர்டர் வாங்க வரலைங்களா?
வந்துக்கிட்டு இருக்கேன். நான் 2 கிலோமீட்டர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் வர்றதை காமிக்காதா? போட்டோன்னே பக்கத்தில் இருக்கு.
எங்கே காமிக்குது?
நான் வந்து இல்லை இல்லை சரி, நான் இல்லை ஒரு நிமிஷம் இருங்க.
ரெண்டு நிமிஷம்னு காட்டுச்சு.
நானும் ஆர்டர் போட்டு உங்கள் கடை பக்கத்துலேயே இருக்கேன். வந்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு 5 கிலோமீட்டர் ஆர்டர் கொடுப்பான். நான் வரேன், வர வேண்டாமா உங்களுக்கு பிக்கப்புக்கு?
அதெல்லாம் தேவையில்லாத பேசாதீங்க. வரலையா இருந்தால் கேட்டேன், கடை க்ளோஸ் பண்ணுறேன், புரியுதுங்களா?
நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
தேவையில்லாமலாம் பேசக்கூடாது. நான் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
இல்லை, அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? எங்கே இருக்கீங்க?
ஆ ஆமாம், அரை மணி நேரம் ஆச்சு ஆர்டர் வந்து.
வராமல் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க கேட்குறீங்க. நான் வராமையே இருக்கேன். எனக்கு ஆர்டர் இப்போ தான் சார் இருக்குது.
ஆ
எனக்கு ஆர்டர் இப்போ தான் சார் இருக்குது. எனக்கு அரை மணி நேரம் ஆசை நேரம் ஏன் இங்கே வராமல் இருக்கிறேன்? இவ்வளோத்துக்கு 24 ரூபா ஆர்டர் இருக்கு, நான் ஏன் வராமல் இருக்கிறேன்?
வர்றீங்களா இல்லையா? இப்போது கடை க்ளோஸ் பண்ணுறேன்.
வந்துட்டு இருக்கேன், பக்கத்தில் வந்துட்டேன்.
எத்தனை மணிக்கு வருதுன்னா 12 மணிக்கு வருது. ஓகேங்களா? இந்த 12 மணிக்கு ஆரம்பிச்சில் அந்த ஆர்டர் நான் அக்செப்ட் பண்ணுறேன். பண்ணதும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து செல்ஃபி கேட்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செல்ஃபி zomato வில் எடுக்கும் போதுல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உடனே கிளிக் ஆகும், ஒரு சிலருக்கு என்ன தான் வச்சு ட்ரை பண்ணாலும் செல்ஃபி வந்து சீக்கிரத்தில் கிளிக் ஆகாது, அந்த டைம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? செல்ஃபி எடுக்கிறதுக்குள்ள அந்த மாதிரி தான் எனக்கும் டைம் ஆச்சு. அந்த செல்ஃபி எடுக்கிறதுக்கு எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கேருந்து கால் வருதுன்னா கடையிலேருந்து கால் வருது. அந்த ஆர்டர் போட்டு விழுந்திருக்கல கடை, அந்த கடையிலேருந்து கால் வருது. எங்கே இருக்கீங்க? நான் அந்த பேசுனதை ஆட் பண்ணுறேன். ஓகேவா? அது வந்து ஒரு நிமிஷம் கூட வராது அவர் பேசுனது. ஓகேயா? ஸோ அந்த இது ஆட் பண்ணுறேன். எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி 2 கிலோமீட்டர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? இல்லை எனக்கு ஆர்டர் நீ ஃபோன் பண்ணி என்னது எனக்கு ஆர்டர் அசைன் ஆகி அரை மணி நேரம் ஆச்சு, நீ இன்னும் வரல, 2 நிமிஷம் தான் காமிச்சது பிக்கப் பாயிண்ட்டு, இன்னும் எங்கே வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு வந்து சரியான கோவம் வர, ஆர்டர் வந்து இப்போ தான் அக்செப்ட் பண்ணியிருக்கேன், எடுத்திருக்கேன், எடுத்ததுக்கப்புறம் தான் என் நம்பர் அவங்களுக்கு போகும். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நம்ம வந்து அது கஸ்டமர் ஆர்டர் போட்ட கஸ்டமருக்கும் சரி கடைக்காரங்களுக்கும் சரி, நம்ம அந்த ஆர்டர் எப்போ நமக்கு அசைன் ஆகுதோ அப்போ தான் நம்ம இது அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம நம்பர் 2 பேருக்கும் போகும், கடைக்காரருக்கும் போகும், கஸ்டமருக்கும் போகும். இந்த மாதிரி எடுத்துட்டு நான் போகிறதுக்குள்ளே பிக்கப் பாயிண்ட் செல்ஃபிலே எங்கள் டைம் 2 நிமிஷம் சொல்லியிருக்கு, அங்கே காமிச்சிருக்கு. நமக்கு தான் எங்கள் செல்ஃபிலே 1 நிமிஷம் போயிருக்குமே எடுக்கிறதுக்குள்ளே. அப்புறம் பிக்கப் பாயிண்ட் போகிறதுக்குள்ளே ஒரு எத்தனை டைம் ஆயிருக்குன்னா ஒரு 10 நிமிஷம்ட்டு ஆயிருக்கு. ஏன் ப்ரோ 2 கிலோமீட்டருக்கு 10 நிமிஷம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுனா மெயின் ரோடு ஒன்றும் கிடையாது, நைட் டைமு. நான் நின்ன இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு, அது சுற்றி போகிறது எல்லாமே தெரு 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 சந்துகளாக போக வேண்டியது இருக்குது. அதனால் நான் பறந்தா போக முடியும், வேகமாக போக முடியுமா? 2 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஹைவேல போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்பீடாக போயிட்டு பிக்கப் பாயிண்ட் போக முடியுமா? ஒன்றுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்னென்னு தெரில. ஃபோனை போட்டு வரலான்னு சொல்லியாச்சு. அப்புறம் வந்து கடைக்கு போனதுக்கப்புறம் கேட்குறேன், எதுக்கு நீ அந்த வார்த்தை பேசுகிற? உன்ட்ட நான் என்ன கேட்டேன், எதுக்கு நீ தேவையில்லாத வார்த்தை பேசுகிறேன்னு ஏன்ட்ட கேட்குறேன் அந்த ஆள்.
ஓகேவா? அதாவது நான் தேவையில்லாத வார்த்தை பேசிட்டானா என்ன, ஃபோன் பண்ணது அவர் கடைக்காரர் பண்ண, அவர் தான் பண்ணான், அவன் தான் பண்ணிவிட்டு என்கிட்ட தேவையில்லாத வார்த்தை நான் பேசினேன்னா என்ன பேசினேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஆடியோ கேளுங்க, ஓகேங்களா? ஆடியோவில் இருக்குது.
ஹலோ.
ரெஸ்டாரண்ட்லேருந்து பேசுகிறேங்க. ஆர்டர் வாங்க வரலைங்களா?
வந்துக்கிட்டு இருக்கேன். நான் 2 கிலோமீட்டர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் வரதை காமிக்காதா? போட்டோன்னே பக்கத்தில் இருக்கு.
எங்கே காமிக்குது? ரெண்டு ரெண்டு நிமிஷம்னு காட்டுச்சு.
நான் வந்து இல்லை இல்லை சரி, நான் இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. நானும் ஆர்டர் போட்டு உங்கள் கடை பக்கத்துலேயே இருக்கேன். வந்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு 5 கிலோமீட்டர் ஆர்டர் கொடுப்பான். நான் வர வேண்டாமா உங்களுக்கு பிக்கப்புக்கு?
அதெல்லாம் தேவையில்லாத பேசாதீங்க. வரலையான்னு தான் கேட்டேன். கடை க்ளோஸ் பண்ணுறேன், புரியுதுங்களா?
நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
தேவையில்லாமலாம் பேசக்கூடாது. நான் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
இல்லை, அப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க? எங்கே இருக்கீங்க?
ஆ ஆமாம், அரை மணி நேரம் ஆச்சு ஆர்டர் வந்து.
வராமல் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க கேட்குறீங்க. நான் வராமையே இருக்கேன். எனக்கு ஆர்டர் இப்போ தான் சார் இருக்குது.
ஆ
எனக்கு ஆர்டர் இப்போ தான் சார் இருக்குது. எனக்கு அரை மணி நேரம் ஆசை நேரம் ஏன் எங்கே வராமல் இருக்கிறேன்? இவ்வளோத்துக்கு 24 ரூபா ஆர்டர் இருக்கு, நான் ஏன் வராமல் இருக்கிறேன்?
வர்றீங்களா இல்லையா? இப்போது கடை க்ளோஸ் பண்ணுறேன்.
வந்துட்டு இருக்கேன், பக்கத்தில் வந்துட்டேன்.
ஆனால் தேவையில்லாத வார்த்தை பேசுன்னு சொல்லிட்டு அப்புறம் திட்டுறான். அந்த மோனை இந்த மோனை, அதாவது அதில் கெட்ட வார்த்தை வரும், ஓகேவா? அதை நான் மறைச்சிட்டேன். அதை உங்களுக்கு பேசக்கூடாது நண்பா, யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் அதை பேசக்கூடாது. உண்மையில் சொல்கிறது இல்லை, இது கெட்ட வார்த்தையில் வர வேண்டிய வேர்டு தான். 2 வேர்டு இருக்குது. அந்த மோனை இந்த மோனை, உனக்கு ஆர்டர் போட்டால் பிக்கப் பண்ணி வரது எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் அப்படின்ட்டு திட்டுறான். இவன் ஒரு முஸ்லீமா. இவன் கடை பேர் பார்த்தீங்கன்னா அந்த கடை பேரில் காமிக்கிற ஸ்க்ரீனில் ஆர்காட் பாத்திமா பிரியாணி, நியூ ஆர்காட் பாத்திமா பிரியாணி நினைக்கிறேன் கடை பேர். இவன் ஒரு முஸ்லீமா. இவனால் வந்து பார்த்தீங்கன்னா 3 நேரம் தொழுவாங்க முஸ்லீம் பொறுத்த வரைக்கும். இவன் வந்து அவனுடைய இப்போ இதை பற்றி பேசினாலும் அதுவும் வயலண்ட் தான் வரும். ஏன்னா வந்து மதத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி வருவான், ஓகேவா? அதனால் அதையும் பற்றி பேச வேண்டாம். இவன் வந்து வச்சிருக்க கடை பேருக்கு சம்மந்தமே இல்லாமல் கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான். என்ன பண்ண தெரியல. இந்த மாதிரி ஒரு சிலவங்க வந்து மதத்தில் வந்து மதத்தோட இதுக்கே வந்து கேவலப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு மதத்தையும் வந்து இழிவுபடுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில கேஸ் வந்து இருக்குது. அதுவும் கடையை வச்சுக்கிட்டு இவன் கடையை பூட்ட போகிறானா, ஆர்டர் வந்துருச்சா நான் வந்து உடனே போகணுமா, நான் போகாததுக்கு இவனுக்கும் என்னது என்ன இவன் கடையில் வேலை பார்க்குற வேலையால் நினச்சிட்டானான்னு தெரில. இவன் ஆர்டர் போட்ட உடனே அவன் கடையிலேருந்து வாங்கிட்டு போய் உடனே கஸ்டமர் டெலிவரி பண்ணுறதுன்ட்டு. எனக்கு ஆர்டர் எப்போ வந்தாலும் அப்போ தான் நான் டெலிவரி பண்ண முடியும். சரி, இவன் இந்த கெட்ட வார்த்தையை போட்டு திட்டி முடிச்சிட்டான். சரி, ஆர்டரை பிக் பண்ணலான்னு கடையில் வாங்கிட்டு பிக்கப் போடுறேன். பிக்கப் போடுறதுக்குள்ள ஆர்டர் கேன்சல். ஏன் கேன்சல் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு இன்னமும் சரியான கோவம். அங்கே அவன் கூப்பிட்றான் கடைக்காரன், ஆர்டர் கேன்சல் ஆகிட்டு அதை கொடுத்துட்டு போ அப்படிங்கிறான். எனக்குன்னா சரியான டென்ஷன். எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு இதுவே நம்மகிட்ட கேமராலாம் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும், ஃபுல்லாகவே ரெக்கார்ட் ஆகிருக்கும். அதை அப்படியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு கோவம் வந்துச்சு. இந்த வீடியோ நான் எதுக்கு எமோஷனல் இல்லாமல் பேசுகிறேன் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து எல்லோரும் பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஜோன் டிஎல் வரைக்கும் பார்க்க தான் செய்கிறாங்க, பார்க்காமலாம் இல்லை.
எனக்கு இருந்த ஆத்திரம் அப்படி. இப்போ வந்து ஆதாரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ ஆதாரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட்டே பண்ணலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா தயவு செஞ்சு வந்து பொறுமையாலாம் இருக்க வேண்டிங்க. ஆர்டர் ஃபுட் ரெடி டைம் இல்லை, எக்ஸ்ட்ரா டைம் ஆக்குறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம், கேள்வி கேளுங்க, நாக்கை பிடுங்குற மாதிரி கேள்வி கேளுங்க. ஓகேவா? அதுக்கு மேலே நான் சொல்கிறது இல்லை. ஏன்னா அவன் பண்ண வேலை பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையை போட்டு திட்டுறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை கொடுத்துருக்காங்க? ஏன்னா அவன் சொந்தக்காரன் நானா இல்லை என்ன எவன்னே தெரில, அவன் பாட்டுக்கு பேசுகிறான்னு தெரில. 24 ஆர்டருக்கு நான் போனேன். இவனால் பார்த்தீங்கன்னா இவன் என்கிட்ட பேசிகிட்டு இருக்க டைமில் கஸ்டமர் கேர்லேருந்து கால் வருது, நான் அதை எடுக்க முடியல. அதை எடுக்காமல் விட்டதுக்கு கஸ்டமர் கேர் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த அக்கௌண்ட்டை வந்து நமக்கு ஹோல்ட் பண்ணுறாங்க. எதுக்கு? கால் அட்டன் பண்ணலன்ட்டு. கஸ்டமர் கேருக்கும் கூட தெரியாதான்னு தெரியல. இவன் மன்னிக்கணும் அந்த வார்த்தை வந்துருச்சு, பைத்தியக்கார கஸ்டமர் கேராக இருப்பான போல் இருக்கு. ஏன்னா நல்லா புரியும், நீங்கள் கஸ்டமருக்கு கால் எடுக்கலன்னா கஸ்டமருக்கு 15 நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணி வச்சு ஆட்டோமேட்டிக் கால் போக வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 2 தடவை ட்ரை பண்ணுறீங்க. ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு கால் பண்ணுறீங்கன்னா ஒரு தடவை எடுக்கலைன்னா மறுபடியும் கால் பண்ண மாட்டிங்களா? அது கூட இல்லாமல் உடனே கஸ்டமர் நம்ம நாட் ரெஸ்பான்சிபிளாக உடனே அப்படின்னு போட்டு ஆர்டர் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த கேன்சலேஷன் பார்த்தீங்கன்னா என் பேரில் விழுந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன இருக்குன்னா அந்த அக்கௌண்ட்டு 1 hour hold ஆகிருக்கு. 1 hour hold, நல்லா பார்த்துக்கோங்க, 1 hour hold ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கிக்ஸ் இருக்கும்ல, அந்த ஆல்ரெடி இருந்த கிக்ஸும் இன்கம்ப்ளீட்டு, அடுத்த கிக்ஸும் இன்கம்ப்ளீட்டு. ஓகேவா? இந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆர்வமாக போனேன், ஆர்டர் எடுத்து டெலிவரி பண்ணலான்ட்டு போனேன். ஆனால் இவனை பார்த்த வேலையில் அந்த ஆர்வம் போச்சு, டென்ஷன் தான் ஆச்சு. ஓகேவா? என்ன பண்ணுறது தெரியல. இந்த மாதிரி வந்து எதுக்கு இருக்கானோன்னு தெரியவே இல்லை நண்பா. இவனெல்லாம் வந்து அடி பார்த்தா அடி அடி என்ன சொல்கிறது, அப்படி வார்த்தையில் சொல்ல முடியல. ஏன்னா பொறுமையாகணும் இந்த இடத்துல வந்து பொறுமை இழந்து பேசக்கூடாதுன்னு இருக்கேன், அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து அவ்வளோதான் நண்பா. அந்த 2 கிக்ஸும் ஆஃப் பண்ணிட்டு புக் பண்ணியிருந்த கிக்ஸ்லாம் விட்டுட்டு அதான் வந்துட்டேன் ரூமுக்கு வந்து. இந்த டைம் இந்த வீடியோ ரெடி பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா 1:10. ஓகேவா? நைட்டு என் லேட் நைட் ஆரம்பித்து 1 மணி நேரம் தான் முடித்தேன். அடுத்த 1 hour start ஆகும் போச்சுலேயே 12 மணிக்கு 7:30 போட்டாங்க, முடிஞ்சுது. அடுத்த இதாக 2 1 to 2, 2 to 3, 3 to 4 எனக்கு என்னோடய கிக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை புக் பண்ணியிருந்திருப்பேன், எது வரைக்கும் புக் பண்ண தெரியல. அதோட இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன இன்கம்ப்ளீட் தான். ஓகேவா? நான் போகல, ஏன்னா எனக்கு 1 hour hold போட்டாங்க. நான் 1 hour எடுக்காமல் உட்காந்து மறுபடியும் போய் எனக்கு எடுக்க இன்ட்ரெஸ்ட் வருமா? நான் கிளம்புறேன். எப்போ எங்கே கிளம்புறேன்னா சென்னையிலேருந்து இப்போ ஊருக்கு கிளம்புறேன். ஓகேவா? அடுத்த 2 நாள் வந்து zomato ஓட்ட போகிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை, இன்னைக்கு இல்லை மன்னிக்கணும், இப்போ விடிஞ்சது, இப்போ ஞாயிற்றுக்கிழமை. அக்கௌண்ட்டு வந்து என்ன ஆச்சுன்னா ஹோல்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ என் ஜோன் டிஎல்ல பார்த்தும் பேச முடியாது. ஓகேவா? பேசினாலும் எடுத்து விடாமா, நமக்கு வந்து அக்கௌண்ட் இப்போ ஓப்பன் ஆயிரும், 1 ஹவரில் ஓப்பன் ஆயிரும், அது ஒரு கதை. ஆனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து சொல்லலாம், சொல்லி அவங்க கிளியர் பண்ணணும்ல. ஏன்னா டிக்கெட் ரைஸ் பண்ணி அந்த 2 நமக்கு கேன்சலேஷன் என் பேரில் விழுந்திருக்கும்.
இதெல்லாம் வந்து பேச வேண்டியது முக்கியமான விஷயம் நண்பா. உங்களுக்கும் கண்டிப்பாக இது மாதிரி நடக்கும். நடக்கும் போச்சில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஜோன் டிஎல பார்த்து பேசுங்க, ஓகேவா? இந்த மாதிரி பிரச்சனை நானும் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து பேசலாமா இல்லை ஃபோன் பண்ணி பேசலாமா பார்ப்போம். ஏன்னா திங்கக்கிழமை தானே, திங்கக்கிழமை பேசுகிறது எப்படின்னு பார்ப்போம். ஓகே நண்பா? ஓகே ரைட்டு, எல்லோரும் வந்து நல்லபடியாக டெலிவரி பண்ணுங்கள். நான் வந்து பார்க்குறேன். எல்லா பிரச்சனையும் வரும் பட்சத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. என்னவோ தெரியல, இன்னும் வந்து ஓஞ்சபாடு இல்லை. பார்ப்போம், ஓகேவா? சரி பண்ண முடியுமா ட்ரை பண்ணுவோம். மனசை கஷ்டப்படுத்தி விட்டான் அந்த பிக்காளிக்கு, அவனை என்ன சொல்லனே தெரில, அந்த வார்த்தையை வந்து வெளியே விட முடியல. Okay bye.